அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு என்று பார்த்தீங்கன்னா, அபிராமி அந்தாதியுடைய பாடல்களும் அதற்குண்டான விளக்கமும் பார்க்க போகிறோம். இன்றைக்கி முதல் பாடலும் அதற்குண்டான விளக்கத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அபிராமி பட்டர் அவர்களால் இயக்கப்பட்ட இந்த அபிராமி அந்தாதி பாடல்கள் 100 பாடல்களை கொண்ட தொகுப்பாக இன்றைக்கு கருதப்படுகிறது. ஒவ்வொரு பாடல்களுக்கும் ஒவ்வொரு பலனை அபிராமி பட்டர் அவர்கள் இயற்றியிருக்கிறார். அது என்னன்றதை விரிவாக பார்க்கலாம். இந்த பதிவை நாம் பார்ப்பதற்கு முன்னால் அபிராமி பட்டருடைய வாழ்க்கையையும் வரலாற்றையும் தெரிந்து கொள்வது மிக அவசியமாகும். அபிராமி பட்டர் அவர்கள் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வாழ்ந்த ஒரு மிக முக்கியமான ஒரு அடியார்களில் ஒருவர். இவர் அபிராமி அன்னை, அதாவது திருக்கடையூரில் எழுந்தருளிருக்கும் அபிராமி அன்னை மீது அளவற்ற பக்தி கொண்டவர். இன்னும் சொல்ல போனால் பித்தனாகவே அவர் மாறியவர். அபிராமி அன்னையின் மீது பித்தனாகவே மாறியவர். அதனால் பொதுமக்கள் அனைவரும் அவரை பித்தன் என்று அழைத்தனர். சர்வ சதா காலமும் அன்னையின் நாமத்தையே அவர் உச்சரித்துக் கொண்டிருந்ததால் பித்தன், பித்து பிடித்தவன் என்று அவர் எல்லோராலும் அறியப்பட்டவர். தினமும் அன்னையின் கோவிலுக்கு வந்து அன்னையின் மீது அளவற்ற பக்தியை கொண்டு தவத்தில் ஈடுபடுவது அபிராமி பட்டரின் வழக்கமாகும். ஒரு முறை தவத்தில், ஆழ்ந்த தவத்தில் அபிராமி அன்னையின் பரவசத்தை பார்த்து ஆழ்ந்த தியானத்தில் அபிராமி பட்டவர்கள் மூழ்கிவிட்டார். அந்த நேரம் பார்த்து தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னர் நகர்வலம் வந்து அன்னையை தரிசிக்க முன்வந்தார். ஒரு முறை மன்னன் நகர்வலம் வந்து அன்னையை தரிசிக்க ஆலயத்தினுள் நுழைந்தார். அனைவரும் மன்னவருக்கு வழிவிட்டு ஒதுங்கி நின்றனர். அபிராமி பட்டர் மட்டும் அன்னையை நினைத்து தவத்தில் ஆழ்ந்து தவத்தில் இழந்திருக்கிறார். இதை கண்ட மன்னன் அன்னையின் மீது இவ்வளவு அன்பா என்று வினவினார். என்று கேட்ட மன்னன் அவர்கள் அபிராமி பட்டரிடம் சில கேள்விகளை கேட்டார். அதற்கு சரியான பதிலை அபிராமி பட்டர் தரவில்லை. இதனால் கோபம் கொண்ட மன்னர் அவர்கள் அவரிடம் மீண்டும் ஒரு கேள்வியை கேட்டார். அதாவது இன்றைக்கு என்ன திதி என்று அபிராமி பட்டரிடம் கேள்வி கேட்டார். அபிராமி பட்டரும் சற்றும் யோசிக்காமல் இன்றைக்கு பௌர்ணமி திதி என்று வினவினார். இன்றைக்கு பௌர்ணமி திதி என்று பட்டர் அவர்கள் கூறியதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த மன்னன் அவர்கள், இன்றைக்கு அமாவாசை ஆயிற்றே, எப்படி பௌர்ணமி என்று நீ கூறுகிறாய்? நிச்சயமாக நீ கூறுவது உண்மையா என்று அபிராமி பட்டரிடம் மீண்டும் ஒரு முறை கேள்வியை தொடுத்தார். பட்டர் நிச்சயமாக இன்றைக்கு பௌர்ணமி திதி என்று பதில் கூறலானார். அதற்கு மன்னர், அப்படி என்றால் இன்றைக்கு நிலவு வருமா என்று மீண்டும் கண்டிப்பாக முழு நிலவு இன்றைக்கு இரவு வரும், சரி போயா என்று ஒருமையில் சொல்லி அனுப்பினார். ஒருவேளை இன்றைக்கு நிலவு வரவில்லை என்றால் நீ கடுமையான துன்பத்திற்கு ஆளாவாய், அதனால் சற்று யோசித்து சொல் என்று சொன்னார். அதற்கு அபிராமி பட்டர், என் அன்னை இருக்க எனக்கென்ன கவலை, நிச்சயமாக இன்றைக்கு முழு நிலவு வந்து வானத்தில் வீசும் என்று பதில் கூறலானார். இதை கேட்ட மன்னர் அவர்கள், ஒருவேளை நிலவு வரவில்லை என்றால் உன்னை அக்னி குண்டத்தில் இறக்குவேன் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு மன்னர் புறப்பட்டு சென்று விட்டார். இரவு வந்தது.
இரவு வந்தது. அபிராமி பட்டரும் தயாரானார். அன்னையின் மீது பல பாடல்களை பாடினார். அன்னையும் அவருடைய பக்திக்கு இணங்கி அவருக்கு அருள் புரிந்து தனது தோடை எடுத்து வானில் வீசி எறிந்து முழு நிலவை உருவாக்கினார். மன்னர் மட்டுமல்ல, மக்களும் அனைவரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். காரணம், அமாவாசை அன்று முழு நிலவு வருவது இதுதான் முதல் முறை என்று அனைவரும் அதிசயத்தில் ஆழ்ந்தனர். அபிராமி பட்டரின் பக்தியில் மெச்சிய அன்னை அவர்கள் இவ்வாறு அற்புதத்தை நிகழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற பல நிகழ்வுகளை அன்னை நிகழ்த்தியிருக்கிறார். அபிராமி பட்டர் அவர்கள் இயற்றிய அபிராமி அந்தாதி என்ற நூலை உருவாக்குவதற்கு காரணமாக அமைந்த நிகழ்வு இதுதான். அபிராமி பட்டர் அவர்கள் 100 பாடல்களை கொண்ட தொகுப்பாக அபிராமி அந்தாதியை உருவாக்கியிருக்கிறார். ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு பலனை தரக்கூடியதாக இயற்றியிருக்கிறார். 100 பாடல்கள் கொண்ட தொகுப்பு தான் அபிராமி அந்தாதி. அந்தாதி என்றால் கடைசியும் தொடக்கமும் என்ற அர்த்தமாகும். அதாவது கடைசியில் முடிகின்ற ஒரு பாடலின் அடியை எடுத்து முதல் பாடலாக மீண்டும் தொடங்குவதுதான் அந்தாதி என தமிழில் அழகாக சொல்லியிருக்கிறார்கள் பெரியவர்கள். அப்படிப்பட்ட அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடல்களையும் ஒவ்வொரு நாட்கள் விளக்கத்துடன் பதிவாக போடுவதை எனது நோக்கமாக நான் கருதி கொண்டிருக்கிறேன். அப்படி இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற பாடல் முதல் பாடலாக என்ன பாடல் வருகிறது என்பதை பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே செல்லலாம். தாரமரக் கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தெல்லை ஊரார் தம்பாகத்து உமை மைந்தனே, உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. அதாவது கணபதியை வேண்டி கொன்றை மாலையும் செண்பகமலையும் சாத்தும் தெல்லை ஊரார் நடராஜ பெருமான் தன் இடபாகத்தை வைத்த உமையுடைய மைந்தனே கணபதியே, இந்த உலகும் ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என்னுடைய சிந்தையிலே இருக்கணும்னு கணபதியை வேண்டி. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கொடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. அதாவது இதற்கு விளக்கத்தை சொல்கிறார். உதய சூரியனின் செம்மையான கதிரைப் போலவும் உச்சி திலகம் என்கின்ற செம்மலரைப் போலவும் போற்றுகின்ற மாணிக்கத்தைப் போலவும் மாதுளம் மொட்டை போலவும் ஒத்து விளங்கும் மென்மையான மலரில் வீற்றிருக்கின்ற திருமகளும் துதிக்கக்கூடிய வடிவுடையவள் என் அபிராமி ஆகும். அவள் கொடி மின்னலைப் போன்றும் மணமிகு குங்கும குழம்பு போன்றும் சிவந்த மேனியுடையவள். இனி அவளே எனக்கு சிறந்த துணையாவாள் என்று அபிராமி பட்டர் அவர்கள் முதல் பாடலை நிறைவு செய்கிறார். அபிராமி பட்டர் அவர்கள் இயற்றிய முதல் பாடல். இந்த பாடலை பாடினால் ஞானமும் நல்வித்தையும் பெறுவதற்கு வசதியாக இருக்கும். நேயர்களே, இதே போல அடுத்த பாடல் வரிகளும் அதற்குண்டான விளக்கங்களையும் நாம் அடுத்த பதிவில் அபிராமி அந்தாதியுடைய அடுத்த பாடலில் நான் அடுத்த பதிவாக நான் போடுகிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது நன்றி, வணக்கம்.